தென்காசி நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய எல்லைக்கு உட்பட்ட தென்காசி சட்டமன்றம் கடையநல்லூர் வாசகூர் சங்கரங்கோவில் ராஜபாளையம் சிலுவத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் அமைய பெற்றிருக்கக்கூடிய அஇஅதிமுக புதிய தமிழகம் தேமுதிக எஸ்இபிஐ மற்றும் பல்வேறு ஆதரவு அளித்திருக்கக்கூடிய அமைப்பங்களுடைய முன்னணி தலைவர்கள் இங்கே மேடையிலே வீட்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் சட்டம் என்று சட்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டணி கட்சிகளுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் இன்று மாலை ஐந்து மணியிலே இருந்து திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்கள் தாய்மார்கள் எழுதிர நண்பர்கள் பெரியோர்கள் ஊடகவியல் நண்பர்கள் மற்றும் சமூக ஆர்வர்கள் விவசாய பெருங்குடி மக்கள் வியாபார பெருங்குடி மக்கள் அரசு ஊழியர்கள் தொழிலாளர்கள் மாணவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பை சார்ந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நெஞ்சங்கறிந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மேடையிலே நாங்கள் தான் முதல்ல இருந்திருக்க வேண்டும் ஆனால் நாங்கள் இன்று மனு தாக்கல் செய்ய ஒரு மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்றோம் ஆறு மணி வரையிலும் ஏறக்குரிய ஐந்து மணி நேரம் அங்கே வேண்டும் என்றே காலம் தாமசம் செய்து அதன் காரணமாக நாங்கள் அதை முடித்துவிட்டு வருவதற்கு சிறிது காலதமாகது இது தேர்தல் பிரச்சார கூட்டமா இது மாநில அளவிலான மாநாடா என்று வியக்கக்கூடிய வகையில் என்று லட்சம் நம்முடைய அஇஅதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் தேமுதிக எஸ்டிபி மற்றும் பல்வேறு ஆதரவு அமைப்பிருக்கக்கூடிய அனைத்தனுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைவரும் இருக்கிறீர்கள் உங்களுடைய விடுதலை நான் அந்த நேரத்தில் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவென்று உங்களுடைய வாக்குகளை எல்லாம் சிந்தாமல் சிதறாமல் இரட்டை இறை சின்னத்திற்கு அளித்து மிகப்பெரிய வெற்றியை தெரிவித்தார்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் கூட்டணி உறுதியான நாளிலே இருந்து நான் எந்த சின்னத்திலே போட்டியிடுவது போகிறேன் என்று நம்முடைய ஊடக நண்பர்கள் மற்றும் நம்முடைய அதிமுகவினுடைய நிர்வாகிகள் எல்லோருமே ஒரு ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார் அந்த ஆவல் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையில் என்ன சொல்ல போனால் நான் அண்ணா திமுகவினுடைய நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் முன்னாள் அமைச்சர்கள் மாவட்ட நிர்வாகிகள் ஒன்றிய நிர்வாகிகள் அவருடைய கருத்துக்களை மட்டுமின்றி பல்வேறு தரப்பிலே இருந்து போனை எடுத்தாலே அவர்களுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தம் கூட இல்லாமல் இருந்திருக்கும் ஆனால் ஐயா நீங்கள் எப்படியாவது இந்த முறை நீங்கள் இரட்டை சின்னத்திலே வாக்கு நீங்கள் நீக்க வேண்டும் அவர்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பு கிடையாது இருந்தாலும் கூட இந்த இருந்து போன் கால் வரும் அந்த தொகுதியிலிருந்து வரும் உங்களுக்கு என்ன அதில் எவ்வளவு கஷ்டம் என்பது தெரியும் இருந்தாலும் கூட எப்பொழுதுமே மக்களுடைய எதிர்பார்ப்புகளை மக்களுடைய உள்ளங்களை தெரிந்து கொண்டால் தான் இன்று போல நாளையும் பணியாற்ற முடியும் அந்த வகையில் உங்களுடைய முழுமையான எதிர்பார்ப்பை நிறைவு செய்யக்கூடிய வகையிலே நான் இரட்டை இலை சின்னத்திலே நான் போட்டியிடுகிறேன் இரட்டை சின்னத்தில் வாக்களிக்கும் வாக்கு கேட்டு இன்று நம்முடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளைய முதல்வர் அண்ணன் அவர்கள் இன்று வருகை புரிந்திருக்கிறார் அவருக்கும் என்னுடைய நெஞ்சாந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அவர் பேச வேண்டும் நாங்கள் நேற்று திட்டமிட்டது நாங்கள் ஏழு மணிக்கு முன்பூட்டியே பேசி அவர் வருவதற்கு முன்பாக ஒரு மணி நேரம் கூடுதலே பேச வேண்டும் நினைத்தேன் ஆனால் தம்பி கொஞ்சம் அமைதியாக தம்பி தம்பி பிளீஸ் கொஞ்சம் அமிதா இருந்த பிளீஸ் அமிதாக்கர் ரொம்ப முக்கியமான சொல்லும் ஆனால் நேரம் அதிகம் இல்லாத காரணத்தினாலே அண்ணன் அவர்கள் அதிக நேரம் பேச வேண்டும் என்ற காரணத்தினாலே நான் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் பேச விரும்புகிறேன் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய வலுவான கூட்டணியை நாங்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிறோம் எண்ணிக்க சில பேர் ஐந்து கட்சி ஆறு கட்சி ஏழு கட்சி எட்டு கட்சி என்று பெயரளவில் இருக்கலாம் ஒரு சைபர் இரண்டு சைபர் மூணு சைபர் நாலு சைபர் எத்தனை சைபரை கூட்டினாலும் சைபர் தான் ஆனால் அண்ணா திமுக தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் துவக்கப்பட்டு ஏறக்குரிய இந்த அறுபது ஆண்டு காலத்தில் காலத்தில் பல முறை ஆட்சியை இருந்த இயக்கம் என்று தமிழ்நாட்டில் இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்றம் நாற்பது நாடாளுமன்றத்தில் அனைத்து கிளைகளிலேயும் அனைத்து கிராமங்களிலேயும் அனைத்து குக்கிராமங்களிலேயும் அனைத்து பேராட்சிகள் நகராட்சிகள் மாநகராட்சியிலையும் கிளை இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் அதிமுக அதோடு புதிய தமிழகம் கட்சி செல்வாக்கு இருந்த கட்சி தென் தமிழகத்தில் தேமுதிக இஸ்லாமிய மக்களுடைய ஆதரவு பெற்ற எஸ்இபிஐ மற்றும் பல்வேறு அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்திருக்கிறோம் எனவே இந்த தேர்தலில் யார் முதல் நிலை கூட்டணி என்று சொன்னால் அஇஅதிமுக தலைமையில் அமையப்பட்ட நமது கூட்டணி தான் இது நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி மட்டுமல்ல அன்பு சகோதரர்களே ஒரே வருடத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணியும் கூட தான் அது அன்பு அண்ணன் எடப்பாடி ஆர் அவர்களை முதலமைச்சராக அமர்த்தக்கூடிய கூட்டணியும் கூட எனவே நீங்கள் இப்பொழுது அளிக்கக்கூடிய வாக்கு என்னை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுப்பதற்காக மட்டுமல்ல இங்கே பல பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக நம்முடைய கட்சியை சேர்ந்திருக்கிறார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறார்கள் பல பேர் உள்ளாட்சி இருந்திருக்கிறார்கள் விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வருகிறது எனவே மீண்டும் உங்களை எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய என்னை பொறுத்த மட்டிலும் நான் இரண்டு மூன்று வாக்குறுதிகளை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் கொஞ்சம் அமைதியா இருங்க ஐந்து வருடங்களுக்கு முன்பு நானும் இதே இரட்டை இரண்டாயிரத்தி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன் அன்று ஒருவருக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர் பெருமக்கள் வாக்களித்து அவரை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கினீர்களே நான் உங்களை எல்லாம் இந்த ஆறு சட்டமன்றத்தில் எங்காவது வழியிலே வர வழியிலேயாவது அவரை பார்த்திருக்கிறீர்களா அது அவருக்கு மட்டும் பொறுப்பு அல்ல அவரை கொண்டு வந்து வேட்பாளராக நிறுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிய அந்த கட்சிக்கும் பொறுப்பு இருக்கு தலைமைக்கும் பொறுப்பு இருக்கும் அவரை மீண்டும் வேட்பாளராக நிறுத்தினால் நிச்சயமாக வெற்றி பெற எந்த வாய்ப்புமே இல்லை அது மட்டுமல்ல டெபாசிட் கூட போய்விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினால் தான் தேடி சில புதுமுகங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் நாடாளுமன்றம் புதுமுகங்களுக்கான இடம் அல்ல நாடாளுமன்றம் என்று சொல்லக்கூடியது ஆறு சட்டமன்றத்தில் இருக்கிற பதினஞ்சு லட்சம் மக்களுடைய வாக்காள மக்களுடைய உள்ள கிடக்கையை இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்ல வேண்டும் நானும் கேட்கிறேன் பத்து இருபது வருடங்கள் இருபத்தைந்து வருடத்தில் வெற்றி பெற்ற ஏதாவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தென்காசியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனையை தென்காசியில இன்னைக்கு வந்து எல்லோரும் பேசுகிறோம் சங்கரோ அருகாமல் இருமங்குளத்தில் கனிவள கொள்ளை நடக்கிறது என்று சொல்லுகிறோம் தென்காசியினுடைய செங்கோட்டைக்கு வழியாக ஒரு நாளைக்கு மூவாயிரம் வாகனங்களிலே தமிழ்நாட்டில் கூடிய மணலும் ஜல்லியும் கொள்ளையடிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறோம் ஒரு நாள் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் குரல் கொடுத்து தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தது உண்டா ஆயிரக்கணக்கான கிராமங்களில் குடிநீர் பிரச்சனை அதை தீர்ப்பதற்கு குரல் கொடுத்தது உண்டா இங்கே பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை தேடி திருப்பூருக்கு செல்கிறீர்கள் கரூருக்கு போகிறீர்கள் கோயம்புத்தூர் செல்கிறீர்கள் சென்னைக்கு செல்கிறேன் இங்கே ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு இரண்டாயிரம் பேருக்கு வேலை மேற்கு தொடர்ச்சி மலையிலே உற்பத்தியாக வீணாக நோக்கி திருப்பதற்கு குரல் கொடுக்க வேண்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்க போயர்களா இல்லையா தேர்ந்தெடுக்க வேண்டுமா இல்லையா உங்களுடைய குரலாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் நீங்கள் செய்ய வேண்டியது பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் தேதி அவர்கள் ஒரே ஒரு ஆயுதம் நேற்று கூட சொன்னார்கள் தென்காசியிலே இருந்து சங்கரன் கோயிலுக்கு ஒரு அஞ்சு கோடி வந்தது வண்டியிலே வந்தது பிடிக்கவில்லை என்று அதுபோல ஐந்து கோடியோ பத்து கோடியோ கொண்டு வந்து உங்களை நம்முடைய வாக்காளர் பெருமக்களை மயக்குவதற்கு முயற்சிவார்கள் தயக்கூர்ந்து அதற்கு இலக்காய் விடாது ஒரு வருஷம் அல்ல இரண்டு வருஷம் அல்ல ஐந்து வருடங்களுக்கு உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் வராமல் அந்த நன்மை எல்லா நன்மைகளும் வரணும் நீங்க நிம்மதியா இருக்கணும்னா அந்த ஓட்டை ஓட்ட ரெட்டையில ஏப்ரல் மாதம் 10 தேதி போடுறேன் ஒரே ஒரு முறை நானும் இந்த தொகுதியிலே பலமுறை நின்றிருக்கிறேன் திருப்பி திருப்பி உங்களை தேக்கி வருகிறேன் அண்ணன் எடப்பாடி பழன் சாமின் எதிரத்து அண்ணா எனக்கு இது சரியா வரல எனக்கு ஒரு வேற தொகுதி நல்ல தொகுதி கொடுங்கனா ஐயா நீங்க வேற தொகுதி நினைக்கணும்னு சொல்லியிருப்பார் ஆனால் நான் இந்த நின்று இந்த தொகுதியில வெற்றி பெற்ற தீர்வேன் வெற்றி பெற்று காண்பிப்பேன் என்றுதான் அந்த தொகுதியை தேர்ந்தெடுக்கிறேன் அந்த நம்பிக்கை ஏன் இருக்கிறது என்று சொன்னால் அண்ணா திமுகவனுடைய நிர்வாகிகள் தேமுதிமுக நிர்வாகிகள் புதிய தமிழகத்தின் நிர்வாகிகள் எஸ்டிபி நிர்வாகிகள் இங்கே ஆதரவு அளித்திருக்கக்கூடிய நெசவாளர்கள் அமைப்பு அதே போல விசுவகரமா அமைப்புகள் அதே போல பார்வர்டு பிளாக் அமைப்பு மற்றும் எண்ணற்ற அமைப்புகள் அனைவருமே ஒருங்கிணைந்து மாவட்ட அல்ல அல்ல ஒன்றிய ஒருங்கிணைந்து பணியாற்றி நிச்சயமாக ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் அனைத்தையும் இரட்டை இலைக்கு வாங்கி வெற்றி பெற வைப்பீர்கள் இந்த முறை எனக்கு வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் இப்படியெல்லாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற பொழுது இத்தனை ஆண்டு காலம் இந்த தொகுதியை ஒருவரும் கவனிக்க கவனிக்காமல் போய்விட்டார்கள் நீங்கள் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை வரும் எனவே நான் என்ன வாக்குறுதி கொடுக்கிறனோ அந்த வாக்குறுதிக்கு நிச்சயமாக அது கேட்டபடி நடந்து கொள்வேன் நான் கடந்த முப்பது ஆண்டு காலமாக தொண்ணூத்தி எட்டில இருந்து தொண்ணூத்தி ஆறில இருந்து இந்த பகுதியிலே வந்து கொண்டிருக்கிறேன் தேர்தலுக்காக மட்டும் உங்களை நோக்கி வரக்கூடிய கிடையாது எல்லா காலகட்டத்திலும் உங்களுடைய முகத்தை பார்க்கக்கூடியவன் எனவே உங்களுடைய வாக்குகள் என்பது இந்த நான் பதினைஞ்சு லட்சம் வாக்காளர்களுடைய ப்ராஸ்பரிட்டி ஃபாரால் எல்லோருக்கும் ஒரு வளம் சேர்க்கக்கூடியது எனவே அந்த ஒரு நல்ல அரிய வாய்ப்பை நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மாக்கால பெருமக்கள் பயன்படுத்தி நீங்கள் பல்லாயிரக்கணக்கான ஒரு சந்தேகம் இருந்தது அந்த சின்னமும் என்று தெளிவுபடுத்தப்பட்டாச்சு நமது சின்னம் இரட்டை இலை சின்னம் நமது என் சின்னம் இரட்டை இலை எனவே நீங்கள் வாக்காளர்களாக மட்டுமன்றி வாக்கு சேகரிக்கக்கூடியவர்களாகவும் இன்னும் முதல் மாறி வெற்றி வாய்ப்பை தேடித்தாருங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் இருந்து உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்